தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார். அது என்னென்னா, மருத்துவமனைகளுக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு, காலங்காலமாக நோயாளிகள் என்று அழைக்கப்பட்ட மக்களுக்கு இனிமேல் அவர்களை அந்த மாதிரி அழைக்கக்கூடாது, மருத்துவ பயனாளர்கள் என்று அழைக்க வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் அத்தனை பேருக்கும் இதை வந்து அரசாணையை வெளியிட்டிருக்கிறார்கள். பார்க்கையில் இன்றைக்கி நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக மருத்துவத்துறையில் இன்றைக்கி இந்த மருத்துவத்துறை திமுக ஆட்சியில் ஒரு இருண்ட துறையாகத்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பிட்டு இப்போ உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா, இது டெங்குகள் வடகிழக்கு பருவமழை காலங்கள் இது. அப்போ பல்வேறு வகையான நோய்கள், அதுவும் குறிப்பாக இந்த வைரஸ் ஹெமரேஜிக் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பிட்டது டெங்கு ஃபீவர், உயிர் பலி ஆகக்கூடிய அளவில் ஒரு மிக மோசமான ஒரு நோய் அது. அது பரவக்கூடிய நிலை அது. இந்த ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா 2022 நெருக்கி 30,400 பேர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 2023 29,000 சொச்ச பேர் இந்த டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 2024 நெருக்கி 27,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு 13 பேர் இறந்துருக்கிறாங்க. இந்த வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2025 ஜனவரியிலேருந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 16,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க டெங்கு நோயினால். டெங்கு நோயினால் 8 பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நெருக்கி 26,000 பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சுகாதாரத்துறையில் ஒரு அறிக்கை சொல்கிறது. இது நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் மாசு அவர்களே இதையே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வருஷம் 16,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இன்றைக்குள்ள இந்த மீடியா காலத்தில் இந்த விளம்பர அரசு திமுக 525 வாக்குறுதி கொடுத்து அதை ஒரு 10-15% தாண்டி நிறைவேற்றாமல் எப்படி ஒரு விளம்பர அரசாக ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களா? இப்போ இதுக்கெல்லாம் அவங்க இப்போ விளம்பரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கையில் இந்த நோய்க்கு எதிராக மக்கள்கிட்ட விளம்பரம் எங்கேயாவது பண்ணியிருக்கிறார்களா? எத்தனை செய்தித்தாள்கள் இருக்கிறது, டிவி மீடியா இருக்கிறது, யூடியூப் இருக்குது, எதுலேயுமே நம்ம இதுக்கான விழிப்புணர்வுகளை இந்த அரசாங்கம் சார்பாக செஞ்சு நம்ம பார்க்கலாம். அப்போ இதெல்லாம் செய்யாமல் இதுவே கடந்த admk ஆட்சியை எடுத்துக்கிட்டால் கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் உலகம் முழுவதும் பாதிப்பை ஏற்படுத்த நிலையில், இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில், தமிழ்நாட்டில் அன்றைய முதலமைச்சர் மனு எடப்பாடி அவர்கள் மிக சிறப்பாக ஆட்சி செய்து எல்லாவித தக்க இது முன்னேற்பாடு தக்க நடவடிக்கைகளை எடுத்து அந்த நோய் தொற்றிலிருந்து மக்களை காப்பாற்றி இன்றைக்கி இந்த அளவுக்கு தமிழ்நாடு நல்லா வச்சுருக்கிறாரு அப்படின்னா அது ஐயா எடப்பாடியார்னால தான். மேலும் சுகாதாரத்துறை எடுத்து பார்த்தீங்கன்னா நெருக்கி 11 மருத்துவ காலேஜ் அவருடைய இந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்திருக்கிறார் அவர். அதன் மூலம் 1450 சாமானிய வீட்டு தமிழ் மாணவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது மருத்துவம் படிக்க. இன்னும் சொல்லப்போனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு காலத்தில் ஒரு 19, 20 பேர் தான் அரசு பள்ளியிலேருந்து மருத்துவ கல்வி படிக்க வருவாங்க. அந்த நிலை மாறி இன்றைக்கி வந்து 7.5% உள் இடஒதுக்கீடு வழங்கினது மூலம் அப்படி ஒரு அரசாணையை கொண்டு வந்தார். தன்னுடைய முதலமைச்சருக்கான ஒரு தனி பவர் ஆர்டிகல் 162 பயன்படுத்தி கொண்டு வந்தார். அதன் மூலம் வருடத்திற்கு 660 மாணவர்கள், எளிய மாணவர்கள், எளிய வீட்டு பிள்ளைகள் வந்து மருத்துவம் பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணக்கூடியது தான் ஒரு ஆட்சி. இன்னும் விவசாய பெருமக்கள் பார்த்திங்கன்னா குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்தார். அதன் மூலம் விவசாய மக்களும் பலனடைந்தார்கள். நம்ம மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கவங்க கூட நம்ம நிலத்தடி நீர் உயர்ந்து அந்த தண்ணீர் கஷ்டம் இல்லாமல் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இது செய்கிறது தான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. அப்போ இந்த திமுக அரசு இந்த மாதிரியான ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை இறங்காமல் வெற்று விளம்பரங்களில் டிசைன் டிசைனாக பேர் வைக்கிறது, மக்களுடன் முதல்வர், முதல்வரின் முகவரி இப்படி சொல்லி மனுக்களை வாங்குற மாதிரி ஒரு நாடகத்தை ஆடுறாங்க. எப்படி கடந்த ஆட்சியில் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாக்ஸோடு வந்தாரோ, மக்கள்கிட்ட மனு வாங்கி ஒரு மாதத்தில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னாரோ, அதுக்குன்னு ஒரு துறையை தனியாக எப்படி ஆரம்பித்தாரோ, அதற்கு அவர் மகனை துணை முதலமைச்சர் அதுக்கு பொறுப்பாக கூட போட்டார், பல்வேறு IAS அதிகாரிகளை போட்டார். என்ன நடந்திருக்கு? அதே மாதிரி இந்த வந்து மக்களுடன் முதல்வர், முதல்வரின் முகவரி இப்படி பல்வேறு ஒரு புது பெயர்களை வைத்து மக்கள்கிட்ட மனுவை வாங்குறாங்க. இப்போ எதுவும் செய்யாமல் ஆட்சி முடியக்கூடிய இந்த நிலையில் மக்களோட அதிருப்தியை வந்து திசை திருப்புறதுக்காக ஏதோ மனுவை வாங்கி செய்ய போகிற மாதிரி. எங்க 4, 4.5 வருஷம் செய்யாததை இந்த 3 மாதத்தில் செய்ய போகிறீங்களா? செய்ய முடியுமா? பிப்ரவரியில் எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துட போகுது. அப்போ இது ஒரு ஏமாற்று வேலை. வாங்கினதான் வாங்கினீங்க மனுவை, அதை தலைமைச் செயலகனாலும் கொண்டு போயிருக்கணும்லங்க. அதை திருப்புவனத்தில் வைகை ஆற்றுல கிடக்க எல்லா மனுவும் கிடக்குது. இப்படி ஏமாற்றக்கூடிய இந்த அரசு இன்னைக்கு வந்து மருத்துவத்தில் மக்களுக்கான செயல்பாடுகளையும், அரசு மருத்துவர்கள் வந்து பே பேண்ட் 4ன்னு சொல்லி அவங்களுக்கான ஊதிய உயர்வை கேட்டு, இன்னும் குறிப்பிட்டு வந்து ஒரு மருத்துவ விவேகானந்தன்ற மருத்துவர் கொரோனா காலத்தில் உயிர் இறந்துடுறாரு. அவருடைய மனைவிக்கு வந்து கம்பேஷன் கிரவுண்டில் வேலை கேட்குறாங்க. அதையும் செய்து கொடுக்காம அப்போ இது ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் உருவாக்கலை. இப்போ மதுரையில் அரசு மருத்துவமனை பார்த்தீங்கன்னா எல்லாம் எடப்பாடியார் கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான். இவ்வளோ பெரிய ஜிஹெச்சில் இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி, super speciality block Anna bus ஸ்டாண்டுக்கிட்ட கட்டி, எய்ம்ஸுக்கு 200 சொச்சம் ஏக்கரை வந்து மத்திய அரசுக்கு வந்து எடுத்து கொடுத்து, இது எல்லாம் பண்ணது கடந்த ஆட்சியில். அப்போ இந்த அரசு எதையுமே செய்யாமல் ஸ்டிக்கர் ஓட்டும் அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்க நிலையில் இன்றைக்கி வந்து நோயாளின்னு கூப்பிடாதீங்க, அவங்கள வந்து நீங்கள் மருத்துவ பயனாளர்னு கூப்பிடுங்க அப்படின்னா மருத்துவ பயனாளர்கள் நிறைய பேர் அடக்கமாவாங்கங்க.
பேஷண்ட்டும் வந்து அதில் வருவாங்க. இன்னும் ஃபார்மா டிவிஷனில் இருக்கவங்களும் மருத்துவ பயனாளர்கள் தான். உபகரணங்கள் வழங்குறவங்கெல்லாம் அதன் மூலம் வரக்கூடியவங்களும் மருத்துவ பயனாளர்கள் தான். அப்போ இதை யாரை எடுத்துக்கிறது? அப்போ இது கரெக்டான ஒரு தமிழ் சொல்லாகவும் இல்லை. சமீபத்தில் சொன்ன மாதிரி இப்போ கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள்லாம் இருந்தது. அப்போ வந்து ஜாதி பேர் இருக்கக்கூடாது, நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லி அதுக்கு பேர் மாற்றுவோம்னு அது ஒரு இதை ஆரம்பித்தாங்க. அதே கொண்டு வந்த முதலமைச்சர் இப்போ என்ன சொல்கிறாரு, ஜாதிக்கு பேருக்கு முன்னாடி இரு போட்டுக்கங்க, மரியாதை கொடுக்கறதுக்காக அது போடணும் அப்படின்னு அது ஒன்று அறிவிக்கிறார். இப்படி வந்து மக்களை வந்து ஒரு குழப்பத்திலே ஆழ்த்துறது, மக்கள்கிட்ட ஏதோ செய்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு போகிற மாதிரி ஒரு இதை மட்டும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உருப்படியான திட்டங்கள் கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா முதல் கையெழுத்தே நீட்டுக்கு எதிராக இருக்கு, நீட்டை ஒழிப்போம். நாங்கள் துணை முதலமைச்சர் அந்த ரகசியம் தெரியும்னாரு. அவர் துணை முதலமைச்சர் ஆகும்போதெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு, வாழ்த்து வாங்குறதுக்கு பிரைம் மினிஸ்டர் மாண்பு பாரத பிரதமர் சந்திக்க முடியுது. அவங்க அப்பாவுக்கு முதலமைச்சர் வந்து இது நாணயம் வெளியிடுறதுக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை வந்து அழைச்சிட்டு வந்து பண்ண முடியுது. இந்திய எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க கேலோ இந்தியா அப்படின்ற போட்டியை நடத்துறதுக்கு மத்திய அரசில் போய் முடியுது. கருப்பு கொடை காமிச்சிக்கிட்டு இருந்தவங்க கருப்பு கொடி காமிச்சவங்க இப்போ வெள்ளை கொடை பிடிக்கிறாங்க அவங்க நிகழ்ச்சிக்கு வரும் பொழுது, அவங்க ஆட்சி இருக்கிற நேரத்தில் பாரத பிரதமர் வரையில். இப்படி ஒரு ஏமாற்று வேலையாகவே இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் மக்கள் வந்து உள்வாங்கி இருக்கிறாங்க. ஒரு கொதி நிலையில் இருக்கிறாங்க மக்கள். அதனால் ஒருவிரல் புரட்சியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவாங்க. எளிய மக்கள், சாமானிய மக்களுக்கு முதல்வராக கடந்த ஆட்சியில் வந்து அந்த 4 ஆண்டு 2 மாத ஆட்சியில் நிரூபணம் செய்த மாண்பு எடப்பாடியார் அவர்களை வரக்கூடிய 2026 தேர்தல் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்குவாங்க. அவரோட தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.